ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருள் பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். சத்குருநாத சாமிகளுக்கு சரணம். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை
பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை ஜோதி பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை
பக்கம் சொல்றது
அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி
வேற்றாயம் வந்து இந்த பக்கம்
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை பெருஞ்சோதி
மதிமண்டலத்தமுதம் வாயார உண்டே பதிமண்டலத்தரசு பண்ணே மிதியே நவநேயமாகும் நடராஜனே எம் சிவனே கதவை திற. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
இந்தார் அருள் அமுதம் யான் அருந்தல் வேண்டும் இங்கே நந்தா மணிவிளக்கே ஞானசபை எந்தாயே கோவே எனது பொருளே
இது நீ சொன்னது தப்பு தானே. 128ஆம் எத்தனாவது பக்கம்?
ஒவ்வொரு புத்தகத்தில் வேறு மாதிரி இருக்குது.
என ஆண்ட
அது படிக்கிறாரு.
88.
தேவே கதவை திற.
நான் சொல்கிறேன், 88ஆம் பக்கம் தானே சொல்லியிருக்கிறேன்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும்
வருதா?
ஆ, 88ஆவது பக்கம் வேறு மாதிரி இருக்குது.
கருணை அருட்பெரும் ஜோதி.
புத்தகத்தை ஒவ்வொரு வேறு வேறு மாதிரி
சாகார் அருளமுதம்
சரி விடு, இதுலேயே படிச்சு இதில் படிச்சுக்கலாம்.
இருக்கு. படி.
தான் அறிந்து நான் கழிக்க நாகாதிபாசு நடராஜா ஏகா பவனே பரணே பராபரணே எங்கள் சிவனே கதவை திற. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி
அருளொங்கும் தன்னமுதம் அன்பால் அறிந்து மருள் நீங்கி நான் கழித்த வாழ்வே பொருளாம் தவரேயர் போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவை திற. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வானோர் கரிதனவே மாமறைகள் சாட்டுகின்ற ஞானோதய அமுதம் நானருந்த ஆனந்திர பாவலர் போற்றும் சிற்றம்பலவா சிறப்பா கதவை திற.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
முடிஞ்சு பார்க்கணும்.
எல்லாமும் வல்ல சித்தங்கெல்லாம் மறைகளெல்லாம் சொல் நல்லார் அமுதமது நான் அருந்த நல்லார்க்கு நல்வாழ்வளிக்கும் நடராஜா மன்றோங்கும் செல்வா கதவை திற.
மாறி மாறி பாடு.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்.
ஏழ்நிலைக்கு மேற்பால் இருக்கின்ற தன்னமுதம் வாழ்நிலைக்கு நான் உண்டு மாண்புறவே ஏழ்நிலைக்கு ஆவாவென்றனையும் உவந்தாண்டதிரு அம்பலவா தேவா கதவை திற.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பெருஞ்சோதி
ஈன உலகத்திட நீங்கி.
இன்புருவே ஞானம் அமுதமது நான் அருந்த ஞான உருவே உணர்வே ஒளியே வெளியே திருவே கதவை திற.
கடைசி பாட்டு தான் எல்லாம் சேர்ந்தா போடுவாங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அவர் பாட சொல்லுங்க.
திரையோதசத்தே திகழ்கின்ற என்றே வரையோது தன்னமுதம் வாய்ப்பா உரையோது வானே எம்மானே பெம்மானே மணிமன்றில் தேனே கதவை திற.
ஜோதிமல் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதிமலை மேல் வீட்டிருக்கும் தூய திருவமுதம் மேதினிமே நான் உண்ண வேண்டினேன். போதரியா ஏகா அநேகா எழிற்பொலிவில் வாழும் ஞான தேகா கதவை திற. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதிமலை மேலிட்டு தூய திருமரம் மேலுமே நான் உண்ண வேண்டினேன். ஓதரியா ஏகா எழிற்பொலிவாழ் ஞான தேகா கதவை திற. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி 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 தூயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி யோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி பாத ஜோதி ஞான ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறு உயிருக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பலமும் எங்கனம் நான் சென்றேன் எந்த ஏதே அருப்புகளை செழித்து எம்பிட வேண்டும். செப்பாத மேலிடமே சுத்தமாம் திகழ்ந்தோங்கும் அருட்ஜோதியும் செலுத்திட வேண்டும். தப்பியதும் ஏது நான் செய்து நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலையும் வேண்டுவனே வேண்டும். அருட்ஜோதி தெய்வமினை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தில் ஆடுகின்ற அனந்த தெய்வம், பொருட்சாறு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம், இருப்பாடு நீக்கி ஒளி என்றருளும் தெய்வம், எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம், பொறுப்பானது உகந்தனையும் சிவமாகும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். அந்நாளும் கடந்தவழி ஞான சபாபதியே, பொன்னாரும் சபையாரோடு பூரண புண்ணியனே, என்னால் ஆவதுண்டு உனக்கு இல்லை இறைவி என்றார் உன்னால் வாழ்கின்றேன் எனக்கு உண்மை உரைத்து அருளே கண்ணே கண்மணியே. அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெரும்.
ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதமே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. நிதியே என் உள்ளிரவே பொதுவில் நிறந்த சிவப்பதியே அருட்பெரும் ஜோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கறந்து கொண்ட மதியே அமுத மழையே நின் பேரருள் வாழியவே வாழியன் ஆண்டவன் வாழியன் கோனருள் வாய்மை என்றும் என் மாண்புகள் மான் கொண்டு வாழி என் நாதன் மலப்பங்கள் வாழி மெய் சுத்தர்மார்க்க பெருநறி மான் கொண்டு வாழி இவ்வையமும் வானமும் மற்றமும் வாழியவே வாழியன தூக்கி வைத்த கரகலங்கள் வாழி எல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராஜன் வாழி சிவஞானம் வாழி குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே குணமா கொள்வே உனக்கு இயல்பே சிற்றம் பலவா என் சிறியேன் செப்பும் முகமும் யாதுளது தெற்றம் தெளியேன் சிந்தனை தெளிவிற்று அச்சம் துயர்த்தீற்று இற்றை பொழுதே அருட்ஜோதி ஏக தருணம் இதுவாமே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அபயம் அபயம். எல்லாம் கூடிய அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே,
எல்லாம் வல்ல அற்புத கடவுளே, இது தொடங்கி சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் எல்லாவற்றின் ஆசார சங்கற்ப விற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய
இதை தொடங்கி சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாசார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாய் வண்ணம் அருள் செய்ய வேண்டும்.
சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்ய வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் விரைந்து விளங்க செய்வித்து அருள வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடன் எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்திலும் விலகாமல் விளைந்து விளங்க செய்வித்து அருள வேண்டும்.
எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை
எல்லாமாகிய கருணை
தனிப்பெரும்
அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே தேவரின் திருவருள் பெரும் கருணைக்கு வந்தனம் வந்தனம் சத்குருநாதா சத்குருநாதா.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். சத்குருநாதா.
சத்குரு.